வணக்கம். அனைத்து தமிழ்குடி உறவுகள் சொந்தங்கள் எல்லாருக்கும் காலை நேர வணக்கம். நான் சண்முகசுந்தரம் பேசுகிறேன். அதாவது இந்த கல் பிரச்சனை, நம்ம தமிழகத்தில் வந்து கல் பிரச்சனை பெரிய பிரச்சனையாக இருக்குது. இதில் வந்து சிலர் வந்து என்னென்னா வந்து இந்த கல் பிரச்சனைக்கு ஆதரவாக பேசும்போது பக்கத்து மாநிலங்களை குறித்து பேசுகிறாங்க. பாண்டிச்சேரியில் கல் விற்கிறாங்க, ஆந்திராவில் கல் விற்கிறாங்க, கேரளாவில் கல் விற்கிறாங்க, பக்கத்து மாநிலமாக மலையாளத்தில் கேரளாவில் கல் விற்கிறாங்க, அங்கெல்லாம் கல் விற்கிறாங்க, வியாபாரம் பண்ணுறாங்க. இங்கே ஏன் நீங்கள் பிஸ்னஸ் பண்ண விட மாட்டேங்கிய, கல் ஏன் இறக்க விட மாட்டேங்கிய அப்படின்னு சொல்லி அரசியல்வாதிகள் சொல்கிறாங்க. அதுவும் போக கல் வந்து உடம்புக்கு நல்லது, அருமருந்து, தாய்ப்பால் அப்படின்னு என்னெல்லாமோ சொல்கிறாங்க. இது வந்து எனக்கு என்ன உண்மையாக இருக்குமோ அப்படிங்கிற எனக்கு ஒரு டவுட்டில் தான் என் கூட வேலை பார்க்குற ஒரு நண்பர், அவர் வந்து கேரளாவில் கல் விற்கிறாங்களா இல்லையா, நல்லதா அப்படின்னு அவருக்கு கேட்டால் தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ அவர்கிட்டயே நேராக நான் பேசுகிறேன். சரி அவர்களே, என்னோடய வேலை பார்க்கக்கூடிய யார்? அண்ணா, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
வணக்கம், பேர் நிஷாத்.
நிசாந்த். உங்களுக்கு கேரளா தானே?
கேரளா தான், கேரளா.
கேரளா எந்த ஊர்?
கேரளாவில் ட்ரிவாண்ட்ரம்.
திருவனந்தபுரம். ரைட்டு. இப்போ ஒரு சின்ன ஒரு கேள்வி கேட்க போகிறோம் உங்கள்கிட்ட.
சரிங்க.
அதாவது எங்கள் தமிழ்நாட்டில் வந்து கல் பிஸ்னஸ்க்கு வந்து இப்போ வந்து அதிக ஆதரவு இருக்குது.
ஓகே.
கல் விற்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
சரி.
அதனால் வந்து கேரளாவில் இப்போ கல் விற்கிறாங்களா இல்லையா, பிஸ்னஸ் உண்டா இல்லையா?
கேரளாவில் இருக்கு, கல் பிஸ்னஸ் இருக்கு.
கல் பிஸ்னஸ் இருக்குது.
இருக்கு இருக்கு.
கவர்மெண்ட்டு விற்கா அப்படி?
ஆமாம், கவர்மெண்ட்டோட இதில் தான் இருக்காங்க.
கவர்மெண்ட்டு கஸ்டடியில் தான் இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
சரி சரி. கல் வந்து எப்படி நல்லதாக குடித்தா நீங்கள் கல் குடிப்பீங்களா எப்படி?
நான் சாப்பிட மாட்டேன், சாப்பிட மாட்டேன்.
நீங்கள் கல் சாப்பிட மாட்டேன். சரி சரி. ஆனால் மற்றவங்க சாப்பிட கல் கடையெல்லாம் இருக்காங்க.
நிறைய இருக்கு.
சரி சரி. இப்போ அந்த கல் குடிக்கிறதுனால நல்லதா கெட்டதா அதை கொஞ்சம் சொல்லுங்கள்.
அது வந்து ஏன் ஒப்பீனியன் சொல்கிறேன், கல்லுங்கிறது வந்து ஒரு போதை பொருள் இல்லையா?
ஆ
அது போதை ஏற்படக்கூடிய ஒரு பொருள்.
ஆ போதை.
அது வந்து உடம்புக்கு கெடுதல் தான் செய்யும்.
ம்
அதுதான் என் ஒப்பீனியன்.
சரி. ஆ ஆ கல் போதை தான்.
அது போதை தான். அது மனிதனுக்கு எந்த வகையிலும் நல்லது வரவே வராது.
ஆ ஆமாம். ஆனால் கல்லை மற்ற பதினியாக குடிக்கலாண்ணே?
பத்தினியாக குடிக்கலாம், அது இந்த வேறு ஃபார்மில் குடிக்கலாம், அது இளநியாக குடிக்கலாம், அந்த மாதிரி எல்லாம் குடிச்சிக்கலாம், பிரச்சனை இல்லை.
ஆ ஆ ஆ கல்லுங்கும்போது ஆல்கஹால் தானே?
ஆல்கஹால் தான், ஆல்கஹால் தான், எந்த டவுட்டுமே கிடையாதுல்ல.
அது கண்டிப்பாக குடிக்கக்கூடாதுண்ணே.
அதில்
ஆ சரி சரி. இப்போ கல் வந்து கேரளாவில் விற்கிறாங்க, கவர்மெண்ட் விற்கிறாங்க.
விற்கிறாங்க.
இப்போ கல் வந்து நல்லதுன்னு சொல்லி விற்கிறாங்களா, இல்லை அந்த ஒயின் ஷாப்பில் மாதிரி இந்த பிராந்தி விஸ்கி அதுக்கு ஈக்குவல் தான், அது மாதிரி தான் கல்லும் போதை தரக்கூடியதுன்னு சொல்லுவாங்களா, இல்லை அதை கல் நல்லதுன்னு சொல்லுவாங்களா?
போதை பொருள் தான் அது.
ம்
இது வந்து கொஞ்சம் ஃபார்மாலிட்டி டிஃப்ரென்ஸ் தான் இதில் இருக்குது.
ம்
இதில் மாதம் தொடங்கும் போது, ஒரு மந்த் ஸ்டார்ட் பண்ணும்போது ஃபஸ்ட்டு டே இருக்குல்ல, அந்த ஃபஸ்ட்டு டேயில் வந்து அந்த வைன் ஷாப் எல்லாம் என்ன ஆஃபில் இருக்கும்.
ஆ சொல்லுங்கள். ஆ.
அப்போ தான் கள்ளு கடையில் நிறைய ஆள் வந்துடுவாங்க. அந்த மாதிரி டிஃப்ரென்ஸ் தான் இருக்காங்க ஃபார்மாலிட்டிஸ்.
ஆ.
ஆனால் ரெண்டுமே போதைப் பொருள் தான்.
ஆனால் கல் போதை பொருளா
அதில் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது, இதில் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அவ்வளோதான் வித்தியாசம்.
ஆ.
ஆனால் மனிதனுக்கு அது கெடுதல் தான்.
கெடுதலாம். அந்த கல், அதாவது ஒயின் ஷாப்பு விற்கிறாங்களா, அதாவது நம்ம கவர்மெண்ட்லேருந்து விற்பாங்க, கவர்மெண்ட்டு பிஸ்னஸ் பண்ணுது.
சரி சரி சரி
அந்த கவர்மெண்ட் இப்போ என்ன சொல்லுது, ஒயின் ஷாப்பில் வந்து இது வந்து கேடு, மது குடித்தா உடம்புக்கு கேடு, சரீரத்துக்கு கேடு அப்படின்னு சொல்லுது.
சரி,
அது மாதிரி கல்லுக்கும் அதே மாதிரி தான் சொல்லுது.
அதே மாதிரி தான்.
எப்படி சரீரத்துக்கு கேடு அப்படின்னு தான் சொல்லுது, கேடு தான்.
கேடு தான், கேடு தான், கேடு தான். ஆ ஆமாம், பண்ணிட்டு தான் இருக்கேன்.
அந்த விளம்பரம் பண்ணுதானே? இல்லை கல் வந்து குடித்தா நல்லதுன்னு சொல்லுதா கவர்மெண்ட்டு?
யாருமே சொல்ல மாட்டேன், எந்த டாக்டர்ஸுமே சொல்ல மாட்டேன், யாருமே சொல்ல மாட்டேன் அப்படி.
எங்கள் தமிழ்நாட்டில் அப்படி சொல்கிறாங்களே, கல் குடித்தா நல்லதுன்னு சொல்கிறாங்க.
இல்லை இல்லை, போதை ஏற்படக்கூடிய எந்த பொருளும் எந்த மனிதனுக்கும் தமிழ்நாடு இல்லை, கேரளா இல்லை, உலகத்தில் எங்கே போனாலும் அது தப்பு தப்பு தான்.
ஆ. சரி அண்ணா, நான் வந்து ஒரு மக்கள் ஒரு விழிப்புணர்வுக்காக உண்மை நான் என்ன சொல்கிறேன்னா வந்து போதை வந்து குடும்பத்தை எல்லாமே அழிச்சிடும்.
நான் வந்து அழிச்சிடும் அழிச்சிடும்.
ம்.
எவ்வளோ குடும்பங்க ஏழைகள் கஷ்டப்படுறாங்க இந்த மாதிரி இதை வச்சுட்டு.
ஆ. ஆ.
வேற எதெல்லாம் பிஸ்னஸ் இருக்காங்க அதை பண்ணலாம் இல்லையா?
பண்ணலாம்.
நான் ஏன் ஒப்பீனியன் சொன்னேன், எனக்கு தெரியாது.
ஆ. சரி, என்னுடைய ஒப்பீனியன் அதுதான் சார்.
சரிங்க, சரி சரி,
கல் வந்து போதை தான். ஆ. சரி, நம்ம இது நம்மளால் முடிஞ்ச ஒரு ஹெல்ப். நல்லா நம்ம நண்பர்கள் வந்து எல்லாம் குடும்பம் எல்லாம் நல்லா இருக்கணும், நம்ம நாட்டு மக்கள் நல்லா இருக்கணும், நம்மளும் நல்லா இருக்கணும்.
ஆமாம் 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 ஆமாம்
அதுக்காக வந்து கண்டிப்பாக கல் குடிக்கக்கூடாது என்னை பொறுத்தவரை.
ஆமாம்.
என்ன? சரிண்ணா, நன்றிண்ணா.
ரொம்ப சந்தோஷம்.
நன்றி நன்றி.